அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா தான் நான் பேசுகிறேன். எதுக்கு இப்போ இந்த வீடியோ என்னுடைய ஓன் வாய்ஸில் எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, அது என்னுடைய வீட்டிலேருந்து போடுறேன், என்னுடைய நைட்டி ட்ரெஸ்லேருந்து போடுறேன். அதையும் நல்லா நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எதுக்குன்னா, நான் இப்போ அர்ஜென்ட்டாக என்னுடைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க இல்லையா, நாங்கள் வந்து ஒரு திருநங்கையில் இருக்கோம். எங்களுக்கு குருமார்கள் பெரியவங்களாக இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். ஏன்னு கேட்டால் யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். அப்படிங்கும் போது இந்த நான் யார் கட்டுப்படுறாங்களோ கட்டுப்படலையோ அது எனக்கு தேவையில்லை, நான் கட்டுப்பட்டு ஆகணும். ஏன்னா எனக்கு என் குருபாயங்களும் என் குருமார்களும் எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மரியாதை கொடுத்தாகணும். என் தனுஜான்னு சொல்லி ஒருத்தங்க என்னை பற்றின வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட வீடியோ. இப்போ விகே ராக்கர்ஸ் பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதை பற்றி எடுக்க சொல்லிட்டாங்க எல்லாருமே. அந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன். ரெண்டாவது, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட கதையை நீ பேசியிருக்கக்கூடாது கண்ணுன்னு சொல்லி என்னை வார்ன் பண்ணாங்க. திட்டுனாங்க கூப்பிட்டு, என் குருபாய்களும் குருமார்களும் திட்டினாங்க. சரிங்கம்மா பாப்பத்தியங்கம்மா, நான் இதுக்கு மேலே அந்த நான் பேச மாட்டேன், அந்த வீடியோவை நான் எடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை எடுத்துட்டேன். ஸோ நானும் தனுஜாவும் ஒரே இனம்தான், நானும் திருநங்கை தான், அவங்களும் திருநங்கை தான். அதனால் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன போட்ட வீடியோவை நான் இப்போ அதை சொன்னதுனால தனுஜா I'm sorry, சரியா? இதுக்கு மேலே நான் உன்னை பற்றி நினைக்க மாட்டேன், இதுக்கு மேலே உன்னை பற்றி நான் எதுவும் நினைக்கவே மாட்டேன். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நான் ரொம்ப நலமா இருக்கின்றேன். உங்களை எல்லாம் இன்னைக்கு சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்க எல்லாம் ஆசைப்பட்டு கேட்டுக்கொண்டதால நான் இப்ப சாரியில வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, சாரியில வாங்க, மாடர்ன் ட்ரெஸ்ல வராதீங்க. நான் சாரி கட்டாம இருந்ததுக்கான காரணம் வந்து சாரி கட்டி மேக்கப் பண்ணிட்டு வர்றதுன்னா டைம் வேஸ்ட் ஆயிடும் சொல்லிட்டு தான் வராம இருந்தேன். பட் நிறைய பேர் ஆசைப்பட்டு சாரியில வாங்கன்னு சொன்னதால இன்னைக்கு வந்து அழகான ஒரு காட்டன் சாரி கட்டியிருக்கேன். இந்த சாரி எனக்கு வாங்கி கொடுத்தது வந்து வசுந்தரா அம்மா. எனக்கு இல்லை, என் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் பிள்ளைங்க வந்து காட்டன் சாரி கட்ட மாட்டேன், எங்களுக்கு அது ரொம்ப வயசான மாதிரி காட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இந்த பொக்கிஷத்தோட அருமை தெரியாம அவங்க விட்டதால் நான் அமுக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு தான் லுக்கு, கழுத்துல ஒரு அட்டிகை, காதுல ஜிமிக்கி, ஆஹ் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வந்திருக்கு. நீங்களும் இதெல்லாம் நான் ஏன் என் வீடியோல சொல்றதுன்னா, நீங்களும் ட்ரை பண்றதுன்னா இந்த மாதிரி ஒரு காம்போ மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அழகான ஒரு தோற்றம் கொண்டு வரும்ன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது. ஓகே, ஆஹ் இன்றைக்கு வந்து நான் என்ன விஷயம் பேச போறேன்னா, நீங்க முன்னாடி தொடக்கத்திலேயே ஒரு மன்னிப்பு வீடியோ பார்த்திருப்பீங்க. அந்த மன்னிப்பு வீடியோவோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என்னன்னா, மதுரகாளி அவர்கள் என்னோட வந்து ஒரு கருத்து முரண்பாடுல இருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் நீண்ட நாட்களாக இந்த சுவாமிகளை பத்தி எல்லாம் பேசாம இருந்தேன். கடைசியா நான் பேசியது கரைய கலையரசனை பற்றி மட்டும்தான். அதுவும் வந்து அந்த வீடியோக்கு எனக்கு நிறைய எதிர்கருத்து வந்ததால் நீங்க பாருங்க, யாரும் யோக்கியம் இல்லை. இன்னைக்கு பாருங்க, நான் அன்றைக்கு சொல்லும் பொழுது மக்களாகி நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, இன்னைக்கு பாருங்க அவங்களுக்குள்ளேயே அடிபட்டு பிரிஞ்சுட்டாங்க, இதுதான் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு விளக்கப்படுத்த போறேன். மற்றபடி நான் பெருசா யாரை பத்தியுமே வீடியோ போடுற நிலைமையில் இல்லாத அளவுக்கு நான் பிஸியா இருந்ததால் நான் எதுவும் பேசாம இருந்தேன். மதுரகாளி அவர்கள் என்னை திட்டி வீடியோ போட்டிருந்தாங்க. வி கே ராக்கர்ஸ் பிடிப்பட்ட அதே டைம் வந்து என்னையும் சேர்த்து திட்டி போட்டிருந்தாங்க. திட்டுவதற்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. நான் அவங்களை எந்த இடத்துலையுமே திட்டாம தான் ஒழுக்கமாக வீடியோ போட்டிருந்தேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்த காணொலியும் வந்து அவ்வளவு நேர்த்தியாக எனக்கு ஊடகங்கள்ல வந்த செய்திகளை வச்சு நான் போட்டேன். ஊடகங்களுக்கு இவர்கள் கொடுத்த இன்டர்வியூ, இவர்களை பத்தி ஊடகத்துல வந்த செய்தியும் வச்சுதான் நான் போட்டேன். அதற்கான எல்லா உரிமையும் எனக்கு உண்டு. அப்ப என்ன தகாததுதான் பேசி உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்லாம் அவங்க சொல்லி உனக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்லாம் சொல்லி நிறைய வார்த்தை விட்டதால கண்டிப்பா நான் வந்து அதற்கான பதில் விளக்கத்தை நான் கொடுத்த உடனே அவங்க என்ன செய்தாங்கன்னா வந்து அந்த காணொலியில அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, நான் போலீஸ்ல போறேன், இவங்களை போலீஸ்ல போய் புடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரைவேட்டா வந்து எனக்கு அவங்க கஷ்டத்தை வந்து சொல்லி எனக்கு ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்காங்க, பாம்படுத்தி அம்மா ராணி நாயக் இருக்காங்க, ஆஹ் ராமநாதபுரம் நாயக்கு, அவங்க மூலியமா எனக்கு மெசேஜ் வந்துச்சு. மதுரகாளி அவங்களோட வாய்ஸ் மெசேஜ் வந்தது. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, இதால என் குடும்பத்துல நிறைய பிரச்சனையா இருக்கு, என் என்னோட பிள்ளைங்க வாழ்க்கை கஷ்டத்துல இருக்கு, அதால தனுஜா அதை நீக்க முடியுமான்னு என்ன கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எங்க மதுரை பெரிய வீட்டு நாயக்கா அவங்க பாம்படுத்தேன், அவங்கள்ட்டையும் வந்து இந்த விஷயம் போய் அவங்களும் என்கிட்ட கேட்டாங்கம்மா ஏதாவது தவறா பேசியிருந்தியா அவங்களன்னு சொன்னாங்க. நான் பாட்டிட்டு அழகா எக்ஸ்பிளைன், பாட்டிங்க பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிந்து போன கதையை அவங்க எடுத்து வைத்து எடுத்து வைத்து பேச போனதாலதான் நான் வந்து அதற்கு பதில் கொடுக்க வேண்டியதா போச்சு. எந்த விதத்திலையும் நான் எந்த திருநங்கையும் வந்து எந்த மூத்த திருநங்கையும் எந்த திருநங்கையுமே நான் வந்து தெளிவாகவோ தவறாகவோ நான் பேசுறது, இளம் திருநங்கைகளை கூட நீங்க போங்க வாங்கன்னு தான் பேசுவேன். என்னோட பழகுற அனைத்து திருநங்கைக்கும் தெரியும், அப்படித்தான் பேசுவேன். நானி இவங்க என்ன அவமானப்படுத்தி பேசினால்தான் பேசுன்னு சொல்லி அதை நான் திருப்பி நானிக்கு அனுப்பி வச்சேன். நானி அந்த விடயத்தை அழகா புரிஞ்சுக்கிட்டு நியாயமாக கரெக்டா பேசி அந்த இடத்துல பேச்சுவார்த்தை போனது. அப்ப நான் நானிட்டையும் அம்மாட்டையும் ராணி அம்மாட்டையும் நான் சொன்னது என்னன்னா, மதுரை பெரிய நாயத்தை நாயக்குகிட்டையும் ராணி அம்மாட்டையும் நான் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, நான் வீடியோவை நீக்குவதற்கு தயாரா இருக்கேன். ஏன்னா அவங்க மதுரகாளி அவர்கள் என்ன வீடியோவை நீக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அதால அவங்களுக்கு நிறைய தனிப்பட்ட ரீதியா பாதிப்பு வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ மட்டும் இல்ல, போன வருஷம் போட்ட வீடியோவை நீக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட வைத்த ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என்னை வந்து தவறாக பேசி நீ அழிஞ்சிடுவேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்ல பிடிச்சி கொடுப்பேன்லாம் சொல்லி இவ்வளவு விஷயம் அவங்க பேசினாங்க. நான் அதெல்லாம் செய்யவே இல்லை. நான் இன்ஃபேக்ட் அவங்கள வந்து ட்ரால் கூட பண்ணல. நான் என்னுடைய கருத்தை சொல்லிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணி போயிட்டேன். இவ்வளவு விஷயத்த சொன்ன பிறகு நான் அந்த வீடியோவை நீக்குனேன்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, என் மீது பெரும்பாலும் திருநங்கைகள் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, காசு வாங்கிட்டா, வீடியோ எடுத்துட்டானா அவ காசு வாங்கிட்டா அர்த்தம் அப்படி சொல்லிடுவாங்க. ஏ காசை கொடுத்து அமைக்கிட்டாங்க அப்படின்னா. இது வரைக்கும் யார்கிட்டையும் காணொலி நீக்குவதற்கும் காணொலி அப்லோட் பண்றதுக்கும் பணம் வாங்கினதே கிடையாது. அது என்னுடைய ஊடக நேர்மையின் மீது நான் வைக்கக்கூடிய சத்தியம். நான் அவ்வளவு நேர்மையா பயணிக்கிறேன் இந்த ஊடகத்துல. அந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்துக்குள்ள நான் ஈடுபடுறது இல்லை இன்று வரை. அது எனக்கு அதை வச்சு நம்ம என்னங்க செய்ய போறோம்? அந்த பாவம் எனக்கு தான் வந்து சேரும். அது ஒண்ணு. இரண்டாவது விஷயம் என்னன்னா, தனுஜா பயந்துட்டா, ஆஹ் தனுஜா பயந்துட்டா, தனுஜா மிரட்டிட்டாங்க, தனுஜா பயந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் தவறு செய்தா நான் பயப்படணுங்க. நான் தவறே செய்யலை. நான் ஒருத்தங்களை இழிவுபடுத்தி ஒருத்தங்களை பத்தின தப்பான நியூஸ் சொன்னா நான் பயப்படணும். அவங்கள பத்தி நான் எந்த தப்பான நியூஸும் சொல்ல, அவங்க அவங்க வாயால சொன்ன விஷயங்களையும் ஊடகத்துல ஒரு ஆளை பத்தி வந்த செய்தியை பத்தி மட்டும்தான் நான் பேசினேன். அப்ப நான் எதுக்கு எதுக்கு நான் பயப்படணும்? ஆஹ் அப்ப சும்மா இருக்கிறவங்களை வம்பிழுத்தாதான் நான் பயப்படணும். கொஞ்சம் பொறுங்க, இங்க நல்ல வெயில் அடிக்குது, பிப்ரவரி மாசம் சந்தோஷமா இருக்கு. ஆனா சூரிய பகவான் வீட்டுக்குள்ள வரதால எனக்கு வெளிச்சம் ஓவர் ஆகி வீடியோ எப்படி வரும்னு தெரியல. அதால நம்ம வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் இழுத்துடுவோம். ஸோ அவங்க கேட்டுக்கொண்ட பட்சத்துல நான் வந்து அந்த விஷயத்தை நான் முன் வைத்திருந்தேன். எனக்கு வந்து நான் வீடியோ நீக்க வேண்டும் என்று சொன்னா அவங்க எனக்கு வந்து மன்னிப்பு என்கின்ற ஒரு வார்த்தை ஒன்று கேட்டுட்டாங்கன்னா, ஒரு வீடியோல கேட்டுட்டாங்கன்னா நான் அதை அப்லோட் பண்ணிட்டு நான் வந்து வீடியோ நீக்கிடுவேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல எனக்கு வந்து மன்னிப்பு வீடியோ வந்தது. நம்ம திருநங்கைகளாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து கையாள போகின்றோம், இல்லை ஒரு கருத்தை வந்து நம்ம பேசி முடிவெடுக்க போறோம்னு சொன்னா அது திருநங்கை மூலியமாவே நம்ம வந்து அதை செய்யணும். அதுதான் ஜமாத்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஒரு விஷயம் வந்து சரியில்லைன்னு சொன்னா நீங்க உடனடியாக ஜமாத் பெரியவங்கள்ட்ட போய் சொல்லி அந்த வீடியோ நீக்க சொல்லியோ இல்லை அந்த விஷயத்தை பத்தி பேச சொல்லியோ என்னிடம் நீங்க முதல்ல முதல்லயே அந்த விஷயத்த பண்ணணும். என்னோட சண்டை போட்டுட்டு என்னை வந்து பேச வச்சுட்டு, நார்மலா ஒரு வீடியோ எடுக்கிறதுன்றது விளையாட்டு இல்லை மக்களே. அதுக்காக கிளம்பி டைம் எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் பண்ணி நான் தனியா பண்றேன், எனக்கு உதவி இல்லை. அப்ப இவ்வளோ நம்ம செஞ்சு போட்டு இவ்வளோ தூரத்துக்கு ஒரு மனுஷனை தூண்டி விட்ட பிறகு ஜமாத் பெரியவங்கள்ட்ட போறத அவங்களே அவமதிக்கிற மாதிரி தான். இது வந்து நாங்க சின்ன வயசுல கத்துக்கிட்ட ஒரு விஷயம். எங்க பாஷையில சொன்னா பொட்டைங்க பிரச்சனையை பொட்டைங்களுக்குள்ள முடிச்சுக்கணும், துனியாதாரங்க பிரச்சனையை துனியாதாரங்களோட முடிச்சுக்கணும். ஸோ பொட்டைங்க பிரச்சனையை வெளியில கொண்டு வந்து நம்ம போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காது. இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் திருநங்கை மத்தியில உதவி கேட்கறது வந்து எனக்கு நியாயமா படலை. ஸோ கண்டிப்பா நான் வந்து எனது இனத்தை சேர்ந்தவங்களுக்கான மதிப்பு எனக்கு என்னைக்குமே இருக்கும். நான் தேவையில்லாம எனது இனத்தை வந்து எந்த வம்பளையும் நான் மாட்டி விட மாட்டேன். என்னோட இன் இனத்தின் முன்னேற்றத்துக்காக நான் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆள். அதால தயவு செய்து என் இனத்துக்குள்ள இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் நான் அதை சொல்றேன். உங்களுக்கு வந்து என்னோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா என்னோட மூத்தவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, அவங்க எங்கிட்ட வந்து அணுகுவாங்க. நீங்க முதல்ல என்னை வம்பிழுத்துட்டு என்னை பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பண்றது அவங்க நேரத்தையும் அறக்கழிக்கிற மாதிரி இருக்கும், என்னுடைய பொன்னான நேரத்தையும் வந்து வீணாக்குற மாதிரி இருக்கும். இதைத்தான் நான் சொல்லிக்கிறேன் மக்களே. மற்றபடி நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியா இப்போ ஒருத்தங்க என் காதுல சொன்ன விஷயம், ஒருத்தங்க அரசு புரசலா சொன்ன விஷயத்த நான் எடுத்துட்டு வந்து நியூஸ் ஆக்குற ஒரு ஆள் கிடையாது. எனக்கு சமுதாயத்துல தவறா படுற விஷயம், எனக்கு என் இனத்தை வந்து இழிவுபடுத்த படுத்துற மாதிரி படுற விஷயத்த மட்டும் தான் நான் பேச வருவேன். இதுக்கு முன்னாடி காட்டாகாரம் கீதா சகோதரி வந்து அழகாக கையாண்டாங்க. அவங்க வந்து என்கிட்ட அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டே அவங்க ஒரு வீடியோ போட்டது மட்டும் இல்லாம என்னை பத்தி புரிஞ்ச பிறகு அவங்க வந்து என்கிட்ட பிரைவேட்டாவே கேட்டாங்கம்மா, இந்த வீடியோ மட்டும் எனக்கு அழிச்சு விடுறீங்களா ப்ளீஸ்ன்னு கேட்டாங்க. அவங்க கேட்டோடனே நான் அதை செய்து விட்டேன். ஏன்னா அந்த பண்பு எனக்கு பிடித்திருந்தது.
தவறு ஒரு மனுஷன் செய்யலாம், அதை நம்ம வந்து சுட்டி காட்டுற உரிமை நமக்கு இருக்கு, அதை உணர்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு. உணர்ந்துட்டு வந்து எனக்கு அதை மட்டும் எடுத்து விடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம அதை பண்ணலாம். அந்த தவறையே உணராம ஒரு மனுஷன் சண்டைக்கு வரும்போது கண்டிப்பா நம்ம சண்டை தான் போடுவோம். ஏன்னா அது வந்து மனிதனோட இயற்கை, அதுதான். சரியா? நீங்க என்கிட்ட சண்டைக்கு வந்தா நம்ம சண்டை தான் போடுவோம். நீங்க பணிஞ்சு போனீங்கன்னு சொன்னா நம்மளும் விட்டு கொடுத்துப்போம். I as I said, nobody is perfect. யாருமே இந்த உலகத்துல வந்து சிறந்த மனிதர்கள் இல்லை, எல்லாரும் தவறு செய்வது ஒன்றுதான். அதுல இருந்து நீங்க திருந்தி உங்களுடைய தவறை புரிந்து கொண்டு கரெக்டா பயணிச்சா சந்தோஷம். இன்னைக்கு என்னுடைய ஆஹ் வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியாது. அதால நான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் விட்டு கொடுத்து நான் அமைதியா இருப்பேன். இனி நாளைக்கு சமுதாயத்துல இன்னொருத்தர் வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு இல்லாமல் இருந்தால் மகிழ்ச்சி என்றது என்னுடைய கருத்தா இருக்கு. ஆஹ் மக்களே, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய காணொலியை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து முந்தான வெளிச்சத்துல எனக்கு தெரியல, அதுக்கப்புறம் தான் முந்தானை டபுள் ப்ளீட்ஸ் எடுத்து போட்டுவிட்டேன். உள்ள இருக்க அப்படியே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருந்துச்சு. பட் என்ன செய்யுது மக்கள், இப்படிதான் வீடியோல என்ன பண்றது, நான் வந்து உட்காந்துருவேன் எடிட்டிங் டேபிள்ல தான் எனக்கு தெரியும், ஐயோ இப்படி இருக்கே புடவைன்னு யோசிப்பேன். அப்புறம் திருப்பி ஃபுல்லா ரீ ரெக்கார்ட் பண்ண முடியாது, நேரம் பொண்ணானதுல, அதெல்லாம் அப்லோட் பண்ண நீங்க வந்து கத்துவீங்க, அது தெரியுது இது தெரியுதுன்னு. இதுக்கு தான் புடவை கட்டுறது இல்லை மக்களே, புரியுதா? இதுக்கு தான் நான் புடவையே கட்டுறது இல்லை. கட்டுனா அங்க பார்க்கணும் இங்க பார்க்கணும். ஆரம்ப காலத்துல யூடியூப்ல புடவை இப்படி உருவி விட்டா கூட வந்து திட்டுவாங்க சில பெண்கள், ஏன் உருவி விட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னுவாங்க. ஸோ மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. Everyone has are fighting with own problem. அதை வந்து நம்மள்ட்ட கொட்டி விட்டு போறது. சரி, நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம்.